ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ மேஷராசிக்கு. எல்லாமே இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனால் உண்மையிலே ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ. இல்லைனா இந்த நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அழுதுட்டு இருக்கீங்க, வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க, இழந்த விஷயங்கள் நினச்சி யோசிச்சுட்டு இருக்கீங்க, இனிமேவாவது நல்லா இருக்குமா அப்படின்னு. கண்டிப்பாக இனிமேல் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் முழு 100% முழுமையோட பாருங்கள். ஏன்னா கோச்சரத்தில் செவ்வாய் ராகுவோட கூடியிருந்தாலும் அடுத்தது செவ்வாய் மேஷத்துக்கு தான் வரப்போகிறாரு. பவர்ஃபுல்லாக இருக்க போகுது. மிகப்பெரிய லெவலில் எல்லா வித தடை, ஏமாற்றங்கள், வலிகள் எல்லாத்தையும் முழுமையாக கிளியர் பண்ண போகிறீங்க. இதை விட சூப்பரான விஷயம் வேறு எதாவது இருக்கா சொல்லுங்கள். ஏன்னா மேஷராசிக்கு அவ்வளோ ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான டைம் இந்த டைம். நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு வாழ்க்கை, அற்புதமான ஒரு யோக வாழ்க்கைக்குள்ளே போக போகிறீங்க. ஆனால் நிதானமான ஒரு விஷயம், பாஸ்ட்டை பற்றி திரும்ப திரும்ப பேசக்கூடாது. First condition. ரெண்டாவது கண்டிஷன் வந்து, யார் உங்களுக்கு துரோகம் பண்ணாங்களோ அவங்கள திரும்ப நினைக்கக்கூடாது. யார் வலியை கொடுத்தாங்களோ அவங்களை திரும்ப நினைக்கக்கூடாது. இதை மட்டும் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சிங்களேன், உங்களுடைய மொத்த வாழ்க்கையும் சூப்பராக மாறிடும். இல்லை இதெல்லாம் நான் எடுத்துக்க மாட்டேன், திருப்பியும் என்னுடைய எக்ஸை பற்றி யோசிப்பேன், அந்த பொண்ணை பற்றி யோசிப்பேன், அந்த பையனை பற்றி யோசிப்பேன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, முடிஞ்சது. நீங்கள் ஒரு வேளை துரோகம் பண்ணிட்டாலும் போய் மன்னிப்பு கேட்டுருங்க, தப்பே கிடையாது. கடவுள்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. ஏன்னா சம்டைம்ஸ் வந்து ஈகோ தான் வந்து எல்லாத்தையும் தடுக்கும், தடுத்து அதை இன்னும் எனர்ஜி லெவலில் இன்னொரு லூஸ் பண்ணிவிடும். கடவுள்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. சரி, சப்ஜெக்ட்குள்ளே வந்துடுறேங்க. சப்ஜெக்ட்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நியூமராலஜியில் ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டு இவர் விஜயானந்த் சொல்லிட்டு, இவருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நிறைய நிறைய விஷயங்கள் சொல்லுவார். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா அந்த 7871 இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். சரி, நான் லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம். இப்போ சப்ஜெக்ட்குள்ளே போயிடுவோம். சப்ஜெக்ட் என்னென்னா, செவ்வாய் ராசிக்கு வராரு, நாலாம் பார்வையில் கடகத்தை பார்க்குறாரு, வீடு வாகனம் சொத்து வாங்குவீங்க. ஏன்னா சந்திரனோட வீட்டை பார்க்குறாரு. செவ்வாய் நான்காம் பார்வையில் சந்திரன் வீட்டை பார்த்தாலே வீடு வாகனம் சொத்து, திருமண வாழ்க்கை, சந்தோஷங்கள், மகிழ்ச்சி, இது எல்லாமே கிடைக்கும். ஆனால் இதில் ஒரு ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை சூப்பராக இருக்கும், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த உலகத்தில் கர்மாவின் அடிப்படையில் தான் பிறப்பெடுக்கிறோம். அதில் அளவுகோல் வந்து வேணால் குறைய கூட குறைய இருக்கலாம். 1% குறைஞ்சபட்சம் கஷ்டத்தை அனுபவிக்கிறதுக்கு தான் இந்த உலகத்திலே வந்திருக்கும். 1%. சில பேர் 50, 60, 70, 80, 90% கஷ்டங்களை அனுபவிச்சு 10% சந்தோஷம் அனுபவிச்சிருப்பாங்க. அது கணக்கு எப்படி இருந்தாலும் அப்போ வலின்ற ஒரு விஷயத்தை நம்ம அனுபவிக்கணும். ஆனால் அதுக்கு தயாராகிட்டால் செமையாக வாழலாங்க, செமையாக, சான்ஸே இல்லை. கண்டிப்பாக அது என்ன அக்செப்டன்ஸ் வேணும். இறைவா, போன ஜென்மத்தில் தவறு செஞ்சிட்டேன், இந்த ஜென்மத்திலையும் ஏதோ தவறு செஞ்சிட்டேன், இனிமேல் நான் செய்ய மாட்டேன், இனிமேல் நான் உண்மையாக இருக்கிறேன், தெளிவாக இருக்கிறேன். இந்த மனநிலை பக்குவம் மட்டும் வந்துருச்சுன்னா வாழ்க்கை முழுவதும் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் ரொம்ப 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 சூப்பராக இருப்பீங்க. வேறு லெவலில் இருப்பீங்க, வேறு லெவலில் வாழ்வீங்க வாழ்க்கை. பட் அந்த மனநிலை உங்களுக்கு வேணும். அந்த மனநிலை வந்துருச்சுன்னா எல்லாமே வெற்றி. நினச்சி பார்க்க முடியாத வெற்றியை நீங்கள் அடைவீங்க.
ஏன்னா கர்மாவுடைய நிலையே 5ஆம் இடம் தான், பூர்வ புண்ணியஸ்தானம். இப்போ கூட ஒரு 2ஆம் இடம், அடுத்தது 3ஆம் இடத்துக்கு போகிறார். அப்படியே ராகுவோட நட்சத்திரம் ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் பழைய ஜென்மத்தோடைய நிலையை வந்துகிட்டே இருக்கும். ராசிக்கு 3ஆம் இடம் திருவாதிரை நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணும்போது பழைய விஷயங்களை வந்து நினைவுபடுத்தும். நம்ம செஞ்ச செயல்களில் எல்லா விஷயங்களையுமே நினைவுபடுத்தும். இதை நம்ம பண்ணாமல் இருந்திருக்கலாமே அப்படின்னு பண்ணி முடிச்சாச்சு, முடிஞ்சிருச்சு. திரும்பி அந்த கர்மாவை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா எதிர்மறை விளைவுகள், எதிர்மறை வலைக்குள் நீங்கள் சிக்கிக்கொள்வீர்கள். எதிர்மறை வலைக்குள்ளே நீங்கள் சிக்கிக்கிட்டீங்கன்னா அதிலிருந்து மீளவே முடியாது. எதிர்மறை வலைன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களை வேணான்னு சொல்லிட்டு போனவங்களை பற்றி திரும்ப திரும்ப பேசுகிறது, உங்களுக்கு துரோகம் பண்ணவங்க, வலியை கொடுத்தவங்க. ஆனால் அவங்கள நீங்கள் வாழ்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா சூப்பராகிடுவீங்க. வாழ்த்துறது எங்கே இருந்தாலும் அவங்க நல்லா இருக்கணும், அவங்க சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். ஏதோ நான் போன ஜென்மத்தில் செஞ்ச தவறால் தான் இந்த பையனை விட்டுட்டு போயிட்டான், இந்த பொண்ணு என்னை விட்டுட்டு போயிடுச்சு, அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னுட்டிங்கன்னா வச்சுக்கலாங்க, செம்மையாக ஹேண்ட்ஸமாக, அதாவது ஹேண்ட்ஸம்ன்றது அழகுக்காக மட்டும் இல்லை, அந்த தெய்வீக குணமுள்ள ஒரு பையன் உங்கள் வாழ்க்கையே மாற்றிடுவான். தெய்வீக குணம் உள்ள ஒரு பொண்ணு வந்து உங்கள் வாழ்க்கையே மாற்றிடும். அப்போ வந்து தெய்வீக குணம் அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, அடக்கமாக, பொறுமையாக, தன்மையாக விட்டு கொடுத்து போகிறது. இந்த உலகத்தில் எதுவுமே நிலை இல்லை அப்படின்னு பார்த்து நம்ம கணவருக்காக நம்ம விட்டு கொடுத்து போவோம், நம்ம மனைவிக்காக நம்ம விட்டு கொடுத்து போவோம், பொறுமையாக இருப்போம். அப்போ இதில் -1 இருந்தால் இன்னொரு ப்ளஸ் வந்துடும். அந்த ப்ளஸ்ஸு சேர்ந்துச்சுன்னா ஓவர் ப்ளஸ் ஆகிடும். சூப்பராக இருக்கும் வாழ்க்கை. அப்படியே ராஜ போக யோக வாழ்க்கைக்குள்ளே அடிக்ட் ஆகி உன்னதமான ஒரு நிலைக்குள்ளே போயிடுவீங்க. அந்த உன்னதமான நிலைக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னு வச்சுங்களேங்க, நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம், இன்பம் அனைத்தும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அது கிடைக்க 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 உங்களுக்கு வாழ்க்கையோடைய நிலை ஏற்றத்தை நோக்கி போயிட்டே இருப்பீங்க. நான் இவ்வளோ தூரம் கர்மான்ற ஒரு சப்ஜெக்ட் தான் பேசினேன். கிரகநிலைகளை பற்றி செவ்வாய் வந்து மேஷத்துடைய நிலையில் வந்து தான் நான் இங்கே பேசிகிட்ருக்கிறேன். ஆனால் இந்த ஒரு நிலையை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை முழுவதும் இன்பமாக இருக்கும். ஒரு முழுமையான ஒரு உயர்வான வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போயிடுவீங்க. நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்ருக்குங்க. நல்ல நல்ல விஷயம்னா, ஒரு பையன் ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு பொண்ணை வந்து மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டே இருக்கிறான். அந்த பையனுக்கு நான் சொன்ன விஷயம், உனக்கு டாப் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு தான் வரணும். டாப் லெவல் அப்படின்னா மிகப்பெரிய கோடீஸ்வரர் பொண்ணு பெரிய ஒரு பொசிஷனில் இருக்குது, டாக்டராக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு பொண்ணு வந்து உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வரப்போது அந்த வாழ்க்கை பெரிய மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி ஏற்பட்டுச்சு. அந்த சந்தோஷன்ற ஒரு உயர்வான நிலைக்குள்ளே அவன் போயிட்டான். அப்போ வந்து அவனுக்கு ஒரு விஷயம் கெட்டது விலகி போனதாலும் நல்லது வந்துருச்சு. அப்போ நல்லதுன்றது இது வெறும் திருமண வாழ்க்கைக்காக மட்டும் சொல்லுங்க. பொருளாதார ரீதியாக நீங்கள் ஏற்பட்ட இழப்புகள், வலிகள், ஏமாற்றங்கள், துரோகங்கள் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய விலை உண்டுங்க. அந்த விலை வந்து டெஸ்ட்டு வந்து நிறைய வைப்பாங்க கடவுள். 3 காதல் தோல்வி அடைஞ்சாலும் 4வது காதல் சக்ஸஸ் ஆக்கி கொடுத்துரும். சக்ஸஸ்னால் சாதாரண சக்ஸஸ் இல்லை, மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் இருக்கும். அதுக்காக 3 காதல் போய் தோல்வி அடையுன்னு சொல்லலைங்க. அந்த 3 காதல் நீங்கள் உண்மையாக இருந்தீங்கன்னா வேறு லெவலுங்க. நீங்கள் வேறு லெவல் வாழ்க்கையை வாழ்வீங்க. நான் இங்கே காதல்ன்ற ஒரு விஷயம் மட்டும் இல்லை, ஒரு நல்ல நண்பனா, நல்ல அண்ணனா, நல்ல தங்கச்சியா, நல்ல ஒரு அக்காவா, இப்படி எந்த ரிலேஷன்ஷிப்லும் அந்த உண்மையாக அந்த உறவுக்கு உண்மையாக இருக்கணும். அந்த உறவுக்கு உண்மையாக இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கை தரம் எல்லாமே வேற ஒரு லெவலுக்கு கொண்டு போவாங்க. வேற ஒரு லெவலுக்கு, அது வேற ஒரு லெவலுக்கு கொண்டு போகிறது உங்களுடைய நிலை தரம் எல்லாமே இதை விட சூப்பரான விஷயங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருங்க. இப்போ செவ்வாய் வந்து 4ஆம் பார்வையில் வீடு வாகனம் சொத்தை சொன்னேன், 8ஆம் பார்வையில் சொந்த வீட்டையே பார்க்கும். செவ்வாய் விருச்சிக வீட்டை ஆயுள் திடமாக இருக்கும், சொத்துக்கள் பல மடங்கு குவியும், உயர்வான வாழ்க்கைக்குள்ளே போவீங்க, உயர்வான மனிதர்கள் வருவாங்க. இந்த தடவை உயர்வான மனிதர்கள்லாம் கோடீஸ்வரங்க மட்டும்தான் உயர்வான மனிதர்கள் கிடையாதுங்க. நல்ல குணம், எந்த நிலையிலும் தன்னிலை மாறாத குணம், அந்த மனநிலை உங்களுக்கு கொடுத்து வாழ்க்கையில் மிக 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 உயர்வான வழிகள், வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. இது கிடைச்சிச்சுனாலே எல்லாமே உங்களுடைய தரம், எண்ணம், செயல் எல்லாமே மேலோங்கி உங்களை கொண்டு போயிட்டே இருக்குங்க. நல்ல மனிதர்கள் உங்களை சுற்றி வந்துடுவாங்க. நல்ல மனிதர்கள் உங்களை சுற்றி இருந்தாலே நீங்கள் மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகிடுவீங்க, மிகப்பெரிய அளவில் உயர்வான நிலைக்கு போயிடுவீங்க. எதுக்கும் ஏங்காதீங்க, ஏக்கத்தை மட்டும் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. ஏக்கத்துக்குள்ளே போயிட்டுன்னு வச்சுக்கலங்க, ஒரு நல்ல பொண்ணு கிடைச்சா நல்லா இருக்குமே, ஒரு நல்ல பையன் கிடைச்சா நல்லா இருக்குமே, ஒரு ஒரு வருமானம் கிடைச்சா நல்லா இருக்குமே, வீடு வாங்கணும், அந்த ஏக்கங்குள்ளே போகாதீங்க. நல்லது தான் நடக்கும், கிடைக்கும். அப்படியே தூக்கி ஓரமாக வச்சுட்டு ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நிறைய வீடியோவில் சொல்லியிருக்க பரிகாரம். ஒரு சில பரிகாரம் இல்லை, மேஷ ராசியோட அதிபதியே செவ்வாய். ரத்த தானம் பண்ணுங்க, பூனை நாய்க்கு பிஸ்கெட்டு வைங்க. அந்த பூனை நாய்க்கு பிஸ்கெட் கடமைக்கு போட்டு ஓடக்கூடாதுங்க. அதை சாப்பிட பார்த்து பார்த்து ரசிங்க. ஒரு உயிர் சாப்பிடுது, அதை விட சந்தோஷம் எனக்கு வேறு எதுவுமே இல்லை. இவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறேன், இவ்வளோ இன்பமாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைக்க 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 இதோடைய தன்மை, நிலை, எண்ணங்கள், செயல்கள் எல்லாமே மேலே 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 உங்களை கொண்டு போய் டாப் லெவலில் போயிடுவீங்க. இந்த டாப் லெவலுக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா எல்லாமே உங்கள் கையில் வந்துடுங்க, உங்கள் கண்ட்ரோலில் வந்துடுங்க.
சந்தோஷத்தோடைய உச்சபட்ச நிலையை நீங்கள் அடைவீங்க. உயர்வான நிலைக்கெல்லாம் நீங்கள் போயிடுவீங்க. நீங்கள் வந்து இழந்த விஷயம் 1 கோடியாக இருக்கலாம், 10 கோடி ரிட்டர்ன் வந்துருங்க. இது பணன்ற ஒரு விஷயம் மட்டும் இல்லைங்க, நல்ல ஒரு வாழ்க்கை, நிம்மதியான நிலை. இன்றைக்கி நீங்கள் வந்து ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருக்கலாம், கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம், வழியில் இருக்கலாம், இதெல்லாம் டெம்பரவரிங்க. உயர்வான ஒரு வாழ்க்கை உங்களுக்காக இருக்குது. இதுக்கிடையே இன்னொரு சப்ஜெக்ட்டு, விஜயானந்த்ன்ற ஒரு நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணலாம். அவர் நியூமராலஜி பேர், டேட் ஆஃப் பர்த் இருந்தாலே சொல்லிவிடுவார், அவ்வளோ தெளிவாக சொல்லுவார் ஃபோன் பண்ணிங்கன்னா. இதை எங்கிட்ட பேசணும்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த நம்பர் 7871 அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணால் நானே கால் பண்ணுவேன் கணிச்சிட்டு. ஆனால் நம்மள்கிட்ட பார்க்கணுன்னா date of birth, time, birth place எல்லாமே வேணும். ஆனால் விஜயானந்த் அவர்கிட்ட டேட் ஆஃப் பர்த் பேர் இருந்தாலே போதும், சொன்னால் அப்படியே ஃபோனில் சொல்லுவார். ரொம்ப உபயோகமாக இருக்கும் உங்களுக்கு எல்லாமே, நான் நம்புகிறேன். இறைவன் உங்களுக்கு துணை நிற்பார். இதுக்கிடையே ஒரே ஒரு விஷயம் உங்கள்கிட்ட கேட்குற ஒரு விஷயம், என்னோடய பதிவு இது பிடிச்சிருந்தா நான் நல்லா இருக்கணுன்ற ஒரு வார்த்தை நீங்கள் சொல்லுங்கள். இதுவே எனக்கு ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு கோடி கொடுத்தா அதுக்கு சமம். ஏன்னா இதை விட சந்தோஷமான விஷயம் வேறு எதுவுமே இல்லை. நான் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு வாழ்த்தை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள் கமெண்டில், அது போதும் எனக்கு. எல்லோரும் நல்லா இருக்கணும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்த அத்தனை பேர் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். உங்களுக்கு இனி நல்லா தான் நடக்க போகுதுங்க, நல்லது தான் நடக்க போகுது.